மூணு நாளாக கொஞ்சம் சீக்கிரம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு டென் தேர்ட்டிக்கே வைக்கிறதுனால சாப்பாடு பெரிய டிஃபன் பெரிய இட்லி காலி பண்ணிட்டா, சாப்பாடு பெரிய சாப்பாடும் காலி பண்ணிட்டா. இப்போ ஒரு வாழைப்பழம் பிச்சு போட்டு வச்சுருக்கேன். எடுத்துக்கடி தங்கக்குட்டி, வாழைப்பழம் எடுத்துங்க. கூட்டுக்குள்ளே அடையிறதுக்குள்ளே அழகாக சாப்பிட்டு முடிச்சுருங்க. எல்லாம் காலி பண்ணிவிட்டு கரெக்டாக நாலு மணி ஆனால் அந்த ஸ்லாஃப்டில் வந்து எடுத்து இங்கே ஒருத்தி உட்காந்துக்குவான், மேலே ஒருத்தி உட்காந்துக்குவான். நாலு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. எடுத்துக்கோ. ம், வெரி குட். போயிடும் அந்த இதில் போய் உட்காந்துக்கும். அந்த ஜன்னலை போய் உட்காந்துட்டு காலுக்குள்ளே வச்சு சாப்பிட்டுட்டு திருப்பி மறுபடியும் வரும். இவ தோழியை காணோம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வருவாங்க இந்த டைமுக்கு. காணோம், எல்லாமே காலி பண்ணிடுச்சிங்க நேரமாக வச்சதுனால. அவளை காணோம். அழகா சாப்பிட்டு. வா, நீ வந்துட்டியா? ம்,
எடு பழம் எடு, பழம் பழம் பழம்.
எடுத்துக்கோ.
ம், வெரி குட்.